பாலா என்ற ஒரு சின்ன பையன், அதாவது விஜய் டிவிலேருந்து படிப்படியாக சின்ன சின்ன நிகழ்வுகள் செய்து கொஞ்சம் கொஞ்சம் காசாக உழைச்சி அல்லது சம்பாதிச்சு அதை கொண்டே மக்களுக்கு அள்ளி கொடுத்து அந்த மக்களின் வறுமைகளை போக்குன ஒரு இளைஞனாக வந்து இன்றைக்கு உலகத்திலேயே வந்து முதலிடத்துல இருக்கிறது அந்த புள்ள வந்து பாலா. இப்போ அவற்றை படம் ஒன்று வந்திருக்கு, காந்தி கண்ணாடி என்று சொல்லி ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் நான் பார்க்க இல்லை. அந்த படத்தை பற்றி யாருக்கு பேசி கொண்டிருக்கணும். இதுல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அன்பான வேண்டுகோளா வைக்கிறது, இந்த படம் நல்லா இருக்குதோ கெட்டதா இருக்கோ எனக்கு தெரியாது, நான் பார்க்க இல்லை. பார்த்தவர்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அந்த அவருடைய படத்தை வந்து நூறு நாளுக்கு மேலே ஓட வைக்கணும். ஏன்னு அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இதுல ஐநா முருகதாசன் திடல்ல தமிழின படுகொலைக்கு நீதி கேட்டு நிற்கிறோம். ஆனா இதுல நான் பேச போற விடயம் வந்து ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட விடயமா தான் பேச போறேன். அப்ப எல்லாரும் யோசிக்கிறோம், இனப்படுகொலை சார்ந்து நீதி கேட்டு வந்து இப்படி சினிமா சம்பந்தமா பேச போறீங்க என்றால், உண்மையில வந்து நான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பல நடிகர்கள் வந்தவ வந்து தாங்கள் நடிப்பு மூலம் மக்களை கவர்ந்து கொண்டவ. ஆனால் இப்ப நான் ஒரு சமீப காலத்துல இருந்து ஒரு பாலா என்ற ஒரு சின்ன பையன், அதாவது விஜய் டிவிலேருந்து படிப்படியாக சின்ன சின்ன நிகழ்வுகள் செய்து கொஞ்சம் கொஞ்சம் காசாக உழைச்சி அல்லது சம்பாதிச்சு அதை கொண்டே மக்களுக்கு அள்ளி கொடுத்து அந்த மக்களின் வறுமைகளை போக்குன ஒரு இளைஞனாக வந்து இன்றைக்கு உலகத்திலேயே வந்து முதலிடத்துல இருக்கிறது அந்த புள்ள வந்து பாலா. அவர் வந்து நான் நான் அந்த சினிமா படங்கள் பார்ப்பதில்லை, பார்க்க நேரமும் இல்லை. இந்த அப்பப்போ டிக்டாக் ஃபேஸ்புக்கிலேயே வார காட்சிகளை பார்த்து தான் புரிந்து கொண்ட நான். ஒரு இடத்துல வந்து ஒரு கிராமத்துல வந்து ஒரு ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொன்னா அதை உடனே எடுத்துக்கொண்டே கொடுத்து அதை நிவர்த்தி செய்கிறது, கல்வி சார்ந்து செய்கிறது. அப்படி இந்த பாலாட உழைப்பு முழுக்க அவர் வந்து அந்த மக்களுக்காகவே அந்த தம்பி சின்ன வயசுல யாருமே எதிர்பார்க்கிற, அதாவது பந்தடிச்சு கொண்டும் சினிமா பார்த்து கொண்டும் விளையாடி கொண்டும் திரிகிற வயசுல ஒரு பெரும் ஒரு ஒரு மலையான ஒரு சரித்திரமான ஒரு நிகழ்வை வந்து அந்த பாலாண்ட தம்பி செய்திருக்கிறார். இப்போ அவற்றை படம் ஒன்று வந்திருக்கு, காந்தி கண்ணாடி என்று சொல்லி ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் நான் பார்க்க இல்லை. அந்த படத்தை பற்றி யாருக்கு பேசி கொண்டிருக்கணும். இதுல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அன்பான வேண்டுகோளா வைக்கிறது, இந்த படம் நல்லா இருக்குதோ கெட்டதா இருக்கோ எனக்கு தெரியாது, நான் பார்க்க இல்லை. பார்த்தவர்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அந்த அவருடைய படத்தை வந்து நூறு நாளுக்கு மேலே ஓட வைக்கணும். ஏனென்றால் ஒரு இளைஞன் மக்களுக்காக தன் சின்ன வயசுலேயே வந்து அந்த மக்களுக்காகவே பாடுபட்டு உழைக்கிறான் என்றால் இவன் ஒரு வருங்காலத்தில் ஒரு பெரிய நடிகனா வரைக்குள்ள அவனுடைய இந்த உழைப்பு முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஒரு காலத்தில் எம்ஜிஆர் இருந்தாரோ, அல்ல அதுக்கு பிறகு இன்றைக்கு கைகாட்டி சொல்லக்கூடிய மாதிரி எங்களோட புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அண்ணர் இருந்தாரோ, அப்படியெல்லாம் ஒரு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன அவையெல்லாம் ஒரு வயசுலேருந்து வந்தவ இவன் ஒரு சின்ன வயசுலேருந்து இந்த புள்ள வந்து வாரானண்டேக்குள்ள நாளை எதிர்காலம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பலமாக இருக்கும். அந்த புள்ளையோட இந்த அவருடைய அந்த வாழ்க்கை முறை. எனவே இந்த மக்கள் அந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற நாங்களும் வந்து பெரிய அளவில் உதவிகள், தாயத்தில் இருக்கிற மக்களுக்கு கல்வி சார்ந்து, வைத்தியம் சார்ந்து, மருத்துவங்கள் சார்ந்து நிறைய உதவிகள் த தான் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்களும் நாங்கள் செய்கிறோம். புலம்பெயர் நாட்டில் இருந்து நாங்கள் உழைச்சி செய்கிறோம். ஆனால் அந்த தமிழ்நாட்டுக்கு அந்த சென்னைக்குள்ள இருந்து கொண்டு அந்த ஒரு தொலைக்காட்சி வழியை தன்னுடைய நிகழ்ச்சியில செய்து, வெளிநாடு வழிய நிகழ்ச்சியில செய்து கொண்டு அந்த தம்பி அந்த காசு எடுத்து முழுக்கலே மக்கள்கிட்ட அன்றைக்கு ஒரு ஒரு விளையாட்டாக ஒரு ப்ரோக்ராமில் கேட்கிறேன், அப்படி கொஞ்சம் காசு தேவை, ஐயோ என்ன ஆச்சு நான் உடனே போடுறேன் என்று சொல்கிற அளவில் ஒரு நடிகர் இருக்கிறேன்னா அப்படி நான் எந்த ஒரு நடிகரையும் நான் பார்க்க இல்லையா. அந்த எம்ஜிஆர் விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கு பின்னர் நான் யாரையும் ஒரு நடிகரையும் பார்க்குறேன். லோரன்ஸ் அவையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு வளர்ந்த நடிகர்கள், வயசானவர்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சின்ன பிள்ளை இவர். எனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடியது என்னவென்றால், இந்த காந்தி கண்ணாடி என்ற படத்தை வந்து நீங்கள் எல்லோருமா பாருங்க, நல்லா இருக்கும் கெட்டதாக இருக்கும் இல்லை, அவரை பார்த்து அவருக்கு ஊக்கப்படுத்துனீங்கன்னா அவர் இன்னும் நிறைய படங்களை அவர் நடிப்பாராக இருந்தால் அது அவ்வளவும் வந்து தமிழ்நாட்டுக்கே மக்களுக்கே போய் சேரும், மர்மக்கோட்டில் இருக்கிற மக்களுக்கே இந்த பொருளாதாரம் போய் சேரும் என்பதை வந்து சொல்லிக்கொண்டு உங்களால் முடிஞ்ச அளவில் அந்த படத்தை வந்து நீங்கள் காந்தி கண்ணாடி படத்தை ப்ரொமோட் செய்து பாலாவை உங்கள் வீட்டு பிள்ளையாக எங்கள் வீட்டு பிள்ளையாக எல்லாருமே நாங்கள் அரவணைப்போம். ஏன்னா அந்த அந்த தம்பின்ற போக்கு வந்து உண்மையில நாங்கள் அந்த தம்பின்ற போக்கு எப்படி பார்த்தோம், அந்த விடுதலை போராட்டத்தில், தமிழ விடுதலை புலிகின்ற போராட்டத்தில் ஒவ்வொரு போராளிகளும் மக்களோட பழகி மக்களுக்காக வாழ்ந்தவையெல்லாம் இருக்கணும். அப்படி அப்படி வாழ்ந்தது போல இந்த பாலாட பார்வை, பாலாட உழைப்பு முழுக்க போகுது. எனவே நான் இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்றால் எல்லாம் உழைச்சி நிறைய பணங்களை வச்சுக்கொண்டு அரசியலுக்கு வார நடிகர் மேலும் இப்போ எல்லாம் பல பேர் இருக்கு நம்ம நாங்கள் அந்த அதுக்குள்ளே போக இல்லை. ஆனால் அந்த பாலாட விஷயத்துக்கு சொல்கிறேன், இந்த பாலாவை நீங்கள் அந்த இயக்குனர் அவரை கொண்டு வந்து நம்பிக்கையாக கூட நிறுத்தினது, அதுக்குரிய பணங்கள் முதலீடு செய்தவ எல்லோருக்கும் ஒரு நன்றியாக நன்றியை சொல்லி பாராட்டுகளை சொல்கிறீங்க அவரை கொண்டு வந்ததுக்கு. மக்கள் நீங்களும் வந்து இந்த பாலாட காந்தி கண்ணாடி படத்தை வந்து ப்ரோமோட் பண்ணி நூறு நாளுக்கு மேலே ஓட வையுங்கோ. அந்த புள்ள வளர்ந்து வந்தால் அது எந்த அளவுக்கு தமிழ் தமிழீழத்துக்குங்கிற தேசிய தலைவர் பிரபாகரன் பலமாக இருந்தாரோ அந்த அளவுக்கு இல்லாமல் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு உண்மையான ஒரு மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு ஒரு தொண்டனாக நடிகனுக்கு அப்பால் ஒரு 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 உத ஒரு பண உதவி செய்து ஒரு கஷ்டப்பட்டவையை படிக்க வச்சு செய்கிற அளவுக்கு இந்த பாலா நம்பிக்கை அவர். ஏன்னா அந்த போர் ஒவ்வொரு விதையிலே தெரியும் அவனுடைய போக்கு. உண்மையில பாலா உங்களோட ஒவ்வொரு அணுகுமுறையும் நாங்கள் பார்க்குறோம். நாங்களும் இங்கே எங்கள் நாங்களும் இங்கே ஸ்ரீலங்கா அரசு செய்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு பதிமூன்று வருஷமாக அதில் குந்தி கொண்டிருக்கிறோம். அப்பப்போ நீங்கள் செய்கிற சேவையை பார்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். பாரு அந்த சின்ன புள்ள அப்படி செய்கிறாண்டு பாலா தொடர்ந்து பயணிங்கோ. தொடர்ந்து எந்த இடத்துல மொழி மதம் இனம் அதுக்கு அப்பால எந்த இடத்துல குரல் கேட்டாலும் அந்த மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, நீங்கள் செய்வீங்கன்னு தெரியும். வாழ்த்துக்கள் தம்பி, உங்களோட ஒவ்வொரு வேலைகளுக்கும் வாழ்த்துக்கள். மக்கள் அந்த படத்தை காந்தி கண்ணாடி படத்தை ப்ரொமோட் பண்ணி நூறு நாளுக்கு மேலே ஓட வையுங்கோ. தம்பி பாலா வாழ்த்துக்கள், சல்யூட் தம்பி. நன்றி, வணக்கம். தமிழருந்தாகம் தமிழீழத்தாயகம்.